நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, live plants வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. 11 மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
நம்மளோட நலங்கு மாவு பவுட்ரு வந்துட்டு நல்ல சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணி ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இப்போ ஷியக்கா பவுடரும் போட்டிருக்கோம். ஸோ ஷியக்கா பவுடரும் நல்லா ரன்னிங்கில் இருக்குது. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பியூர்லி ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் தான் எல்லாமே நம்மளுது. இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தோட்டத்தில் மல்லி செடிகள் இருக்குது இல்லைங்களா, அந்த மல்லி செடி இப்போ வெயில் காலத்தில் நிறைய பூக்குங்க. நிறைய மொட்டுக்கள் வைக்கிறதுக்கும் மொட்டுக்கள் எதுவும் கீழே விழாமல் இருக்குது. ஒரு சூப்பரான ஃபர்டிலைசர் நான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கேன். இந்த ஃபர்டிலைசரை ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலேயே நல்ல ரிசல்ட்டு கொடுத்துச்சு. அதை தான் உங்களுக்கும் நான் ஷேர் பண்ணுறதுக்கு இந்த ஃபர்டிலைசரை செஞ்சு காட்ட போகிறேன். மல்லி செடியை பொறுத்த வரைக்கும் 8 மணி நேரம் கம்பல்சரி டைரக்டு வெயில் வேணுங்க. அப்போ தான் மல்லி செடி வந்துட்டு நல்லா பூ பூக்கும், நிறைய பூ பூக்கும். அதே மாதிரி ஃபர்டிலைசரும் வாரத்துக்கு ஒரு வாட்டி நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அதுவும் வந்துட்டு ஒரு நிறைய ஃபர்டிலைசர் நம்ம கொடுக்க கொடுக்க பூக்கள் வந்து நிறைய வைக்கும். இப்பயும் ஒரு ஃபர்டிலைசர் தான் கொண்டு வந்திருக்கேன். என்ன ஃபர்டிலைசர்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் எடுத்து நான் வந்து 2 கத்தாழை மடல் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதில் ஒரே ஒரு கத்தாழை மடல் ஃபுல்லாகவே நம்ம இப்போ குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு இந்த ஏர்டைட் கண்டெய்னரில் சேகரிச்சுக்க போகிறோம். சேகரிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பெருசாக கட் பண்ண வேண்டாம். குட்டி குட்டியாக கட் பண்ணி அந்த ஏர்டைட் கண்டெய்னரில் சேகரிச்சுக்கோங்க. இப்போ நான் ஒரு கத்தாழை மடல் ஃபுல்லாக குட்டி குட்டியாக கட் பண்ணி ஏர்டைட் கண்டெய்னரில் சேகரிச்சுட்டேன். இதில் வந்துட்டு 1 லிட்டர் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுத்ததாக நம்ம சேர்க்க போகிற பொருள் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, பால் இருக்கு இல்லைங்களா, பச்சை பால், நம்ம காசாத பால். அந்த பாலை ஒரு 3/4 டம்ளர் ஊற்றிக்கோங்க. பேக்கெட் வாங்குகிறோம், அந்த பேக்கெட்டை வந்து காசுறதுக்கு முன்னாடி ஒரு 3/4 கப்பு எடுத்து வச்சுட்டு அந்த பாலை வந்துட்டு நம்ம இதில் சேகரிச்சுக்க போகிறோம். கூடவே நாட்டு சர்க்கரை சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு இதை நல்லா குலுக்கி விட்டுருங்க. ஃபஸ்ட்டு கத்தாழை அதை கட் பண்ணி போட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டு காய்ச்சாத பால் வந்து 3/4 கப்பு எடுத்துட்டு கூடவே நாட்டு சர்க்கரை 1 கப்பு எடுத்து நல்லா ஒரு டைட்டாக மூடி 4லேருந்து 5 நாள் நிழல் பாங்கான இடத்துல வச்சு விட்டுருங்க. இப்போ இதை 1 லிட்டர் நீங்கள் ரெடி பண்ணுறீங்கன்னா 5 மடங்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றி எல்லா விதமான மல்லி செடிக்கும் கொடுத்துட்டு வாங்க. மல்லிக்கு மட்டும் கொடுங்க. பெரிய மல்லி செடியாக இருந்தால் 1.5 மக்குலேருந்து 2 மக்கு, சின்ன மல்லி செடியாக இருந்தால் 1 மக்குலேருந்து 1.5 மக்கு கொடுக்கலாம். கொடுத்துட்டு ஈவினிங் டைமில் கொடுத்து விடுங்க. அதே மாதிரி இதை கொடுக்கும்போது நீங்கள் தண்ணி எதுவும் கொடுக்க வேண்டாம், இந்த ஃபர்டிலைசரே கொடுத்தா போதும். இதில் நம்ம என்னென்னலாம் ஆட் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அலோவேரா ஆட் பண்ணியிருக்கோம். அலோவேராவில் மெக்னீஷியம் இருக்குது, சல்ஃபர் இருக்குது, நைட்ரஜன் சத்து நிறைய இருக்குது, பொட்டாசியம் சத்தும் இருக்குது. அதனால் அது பூக்களை பூக்க வைக்கிறதுக்கும் மொட்டுக்கள் வர வைக்கிறதுக்கும் உதவி செய்யும். அடுத்தது பால் ஆட் பண்ணியிருக்கோம். பாலை வந்து அதுவும் புளிக்க வைக்கிறதுக்காக பச்சை பாலை ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த பாலை நம்ம ஆட் பண்ணும்போது அதில் கால்சியம் சத்து நிறைய இருக்குது. அதனால் வேர் அழுகல் பிரச்சனைலாம் வராமல் வேர் வந்து ஆரோக்கியமாக இருக்கும், செடியும் க்ரீனிஷாக இருக்கும். அடுத்தது நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கோம். நாட்டு சர்க்கரை வந்துட்டு மண்ணில் இருக்கிற மண்புழுங்களுக்கெலாம் ஒரு நல்ல ஃபர்டிலைசராக நல்ல உணவாக அது இருக்கும். ஸோ இப்போ வந்துட்டு இந்த ஃபர்டிலைசரை வாரத்துக்கு ஒரு வாட்டி கொடுத்து பாருங்கள். ரொம்ப ரிசல்ட் வந்து சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் மல்லி செடிக்கு கொடுத்து பாருங்கள். கொடுத்து பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Quality nursery Gardenக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸோ இல்லை கார்டனிங் டிப்ஸ் வேணும்னாலோ நீங்கள் கீழே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட நம்பர் இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் friends. Thank you. Happy gardening.